Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையிலே ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர், அவருடைய குறைவையெல்லாம் நிறைவாக்குகிறவர். அதிகாலை நேரத்திலே கடலில் மீன் பிடித்து கொண்டிருந்த சீஷரிடத்திலே இயேசு வந்து, பிள்ளைகளே புசிக்கிறதற்கு ஏதாகிலும் இருக்கிறதா என்று கேட்டார். ஒன்றுமில்லை. இரவெல்லாம் பிரயாசப்பட்டோம் ஆண்டவரே, ஒன்றுமில்லை. அப்போது படகின் வலது பக்கமாய் வலையை போடு என்று ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தார். இந்த காலை நேரத்திலும் அவர் நமக்கு ஆலோசனை கர்த்தராய் இருப்பாராக. நாம் தியானிக்கும்படியாக யோனாவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்திலே வந்து சேர்ந்தது. யோனா மீனினால் விழுங்கப்பட்டு அந்த மீன் கடலெல்லாம் சுற்றி திரிகிறது, ஆழ்கடலுக்குள்ளாக செல்லுகிறது, யோனாவை சுமந்து கொண்டு போகிறது. அவனுக்கு ஒரே ஆச்சரியம், இது என்ன என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அவனுக்கு ஒன்று தெரியும், ரட்சிப்பு கர்த்தருடைய. எனக்கு விடுதலை உண்டாகுமானால் கர்த்தராலே மாத்திரம்தான் உண்டாகும் என்று சொல்லி அவன் ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொல்லுகிறான். அவனுடைய ஆத்மா தோய்ந்து போகிறது, கலங்கி போகிறது, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எப்படியோ என்று தொய்ந்து போகிறது. அப்பொழுது அவன் சொல்லுகிறான், என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது என்று சொல்லுகிறான். பரலோக ராஜ்யத்திலே தேவனுடைய பரிசுத்த ஆலயத்திலே என்னுடைய விண்ணப்பம் வந்து சேர்ந்தது என்று சொல்லுகிறான். அப்படி சொன்ன மாத்திரத்தில் பாருங்க, ஆண்டவர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளோ விசேஷமான காரியம். நம்முடைய வாழ்க்கையில் கூட மற்ற ஒருவராலும் நம்மை விடுவிக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே நாம் விசுவாசிக்க வேண்டியது கர்த்தரை. ரட்சிப்பு கர்த்தருடைய, ரட்சிப்பு கர்த்தருடைய. கர்த்தரால் மாத்திரம்தான் எனக்கு விடுதலை உண்டு என்று அறிக்கை பண்ணும்போது நம்முடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த ஆலயத்திலே போயிட்டுகிறது. ஆகையினாலே அவர் ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே நாம் சோர்ந்து போக வேண்டாம், தைரியப்படுவோம், தேவனுக்காக காணப்படுவோம். சங்கீதம் 138 3வது வசனத்திலே, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று பக்தன் சொல்லுகிறான். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருடைய ஆத்துமாவிலும் பெலன் தந்து உங்களை தைரியப்படுத்துவாராக. நீங்கள் கர்த்தருக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்தெடுப்பீர்கள். எல்லா பிரச்சனைகளும் இந்த கர்த்தர் உங்களை விடுவிப்பாராக. எல்லா பயங்களுக்கும் உங்களை விலக்கி மீட்டு காத்துக்கொள்வாராக. கர்த்தர் உங்களுக்கு அரணாய் கோட்டையாய் உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பாராக. ஆமென். ஜெபிப்போம்.
வார்த்தையில் உண்மையுள்ள எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். யோனாவுடைய வாழ்க்கையிலே ஆழ்கடலில் காணப்பட்ட போதும் ஆண்டவரே உம்மை நம்பின போது கர்த்தாவே நீர் அவனை விடுவித்தீர், மீனுக்கு கட்டளை கொடுத்தீர், அது அவனை கக்கி போட்டதப்பா. இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே பற்பல விதமான இறுக்கமான சூழ்நிலை வழியாக நீ பிள்ளைகள் கடந்து போய் கொண்டிருந்தாலும் ஆண்டவரே இவர்களுக்கு ஒரு விடுதலையின் பாதையை கர்த்தர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகாரத்தையும் நீக்கி ஆண்டவர் இவர்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும், ஆசீர்வதியும், நல்ல ஒரு விடுதலை தார், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.